Sivaraj Naturopathy and Yoga Medical College. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? எம்பிபிஎஸ் க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு பிஎன்ஒய்எஸ். மேலும் விவரங்களுக்கு seven double four double eight eight three five double zero.
அனைத்து மாநிலங்களுக்கும் பொது மொழியான ஆங்கிலத்தில் இருந்த சட்டத்தின் பெயர்களை இந்தியில் மாற்றியிருப்பது அப்பட்டமான ஹிந்தி திணிப்பு என்று அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய தண்டனைச் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றில் இந்திய அரசு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. மாற்றங்களில் சில விமர்சனத்திற்கு உட்பட்டதாகவே இருக்கிறது. முக்கியமாக சட்டத்தின் பெயர்கள் சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தியில் மாற்றப்பட்டிருப்பது ஏற்கத்தக்கதல்ல. அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுமொழியான ஆங்கிலத்தில் இருந்த சட்டத்தின் பெயர்களை இந்தியில் மாற்றியிருப்பது அப்பட்டமான ஹிந்தி திணிப்பு என்று விமர்சித்துள்ளார். மேலும் ஹிந்தி திணிப்பானது பல்வேறு மொழிகள் பேசும் மக்கள் வாழக்கூடிய நமது தேசத்தின் அடிப்படை நீதிக்கும் அரசமைப்பின் விழுமியங்களுக்கும் எதிரானது என்று குறிப்பிட்டுள்ள இ பி எஸ், இந்த புதிய சட்டங்களில் உள்ள குளறுபடிகளை நெறிப்படுத்தி சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தியில் உள்ள சட்டத்தின் பெயர்களை மீண்டும் ஆங்கிலத்திலேயே மாற்றம் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act என்ற ஆங்கிலத்தில் இருந்த பெயர்களை முறையாக இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் என்று தமிழில் மொழிபெயர்த்து நாம் பயன்படுத்தியதைப் போல பாரதிய நியாய சன்ஹிதாவை பாரதிய நியாய சட்டம் என்றும், பாரதிய நாகரிக் சுரக்ஷாவை பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் என்றும், பாரதிய சாட்சிய சன்ஹிதாவை பாரதிய சாட்சிய சட்டம் என்றும் மொழிபெயர்த்து பயன்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.